Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு பேசிக் தியரி எழுதி பாஸ் ஆகிருப்பீங்க. பாஸ் ஆகிட்டு நீங்கள் வந்து உபி டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் போய்ட்டு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இருப்பீங்க. முன்னாடி வந்து கன்வெர்ட் பண்ணுறது வந்து நம்ம டைரெக்டாக போயிட்டு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஆன்லைனில் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து சப்மிட் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் ஒன்று புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு மெயில் பண்ணுவாங்க. அந்த மெயிலில் வந்து எந்த டேட்டில் வந்து நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த டேட்டில் போய்ட்டு நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து புதிய அப்டேட்டு இதுதான். ஸோ அந்த இதை எப்படி வந்து நம்ம ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலிமா பார்த்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை வந்து ஆன்லைன் கொடுத்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மொபைலில் உள்ள கூகுளில் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் போய்ட்டு ஃபஸ்ட்டு வந்து application for conversion of foreign driving licence அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா application for conversion of foreign driving licence அப்படின்னு இருக்குல்ல, செகண்ட் உள்ளது, அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனுட்டு இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த இதை வந்து டீட்டெயில்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அப்படி இல்லாட்டி வந்து டைம் அவுட் ஆயிரும். அடுத்து மறுபடியும் நம்ம ஃபஸ்ட்லேருந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இந்த இது எவ்வளோ நாள் வந்து ப்ராசஸ், அதாவது சப்மிட் பண்ணதுலேருந்து எவ்வளோ நாளைக்குள்ளே உங்களுக்கு மெயில் வந்து அந்த மெயிலில் வந்து எந்த டேட்டு கொடுக்குறாங்களோ அந்த டேட்டில் போய்ட்டு நீங்கள் உபி டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் போய்ட்டு கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 6 வாரத்துக்குள்ளே சொல்லியிருக்காங்க. நீங்கள் இன்றைக்கி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துலேயும் வரலாம், 6 வாரத்துக்குள்ளேயும் மெயில் வரலாம். ஸோ எப்போ வேணாலும் வரலாம். ஸோ அந்த எப்போ வருதோ அந்த டைம் டேட்டில் நீங்கள் வந்து போய்ட்டு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து மெயில் வந்து அடுத்து வந்து உபி டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு போகும்போது உங்களுடைய ஒரிஜினல் எல்லாத்தையுமே கொண்டு போகணும். நீங்கள் இப்போ சப்மிட் பண்ணிங்களா அது எல்லாத்தையும் வந்து ஒரிஜினல் வந்து கொண்டு போகணும். மஸ்ட்டு அது பார்த்துக்கோங்க. டிரைவிங் லைசன்ஸ்லேருந்து உங்கள் பாஸ்போர்ட்டு எல்லாமே வந்து நீங்கள் ஒரிஜினல் கொண்டு போகணும், பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இதை ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்குறாங்க பாருங்கள் டிக்ளரேஷன், அதை வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா have you passed the basic theory test அப்படின்னு கேட்டிருக்காங்க. At any of the driving centre in Singapore அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து எஸ் கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுத்துட்டு அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபுல் நேம், அதாவது உங்களுடைய பர்மிட் கார்டில் இருக்கிற நேமு, உங்கள் அப்பா பேர் உங்கள் பேர் சேர்த்தாப்புல. ஸோ அதை வந்து நீங்கள் கொடுத்து என்ட்ரு பண்ணிக்கோங்க.
என்ட்ரு பண்ணிவிட்டு அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி, அதாவது மெயில் ஐடி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் சென்ட் பண்ணுறது அந்த மெயில் ஐடி மூலியமாக தான் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். கரெக்டான மெயில் ஐடியை கொடுத்துட்டு வெரிஃபைன்னு கொடுங்க. வெரிஃபை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மெயிலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து நீங்கள் வந்து இதில் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே இந்த ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா 6 டிஜிட்டில் வரும். 30 நிமிஷத்துக்குள்ளே அதை வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். அதுக்கப்புறம் போச்சுன்னா அது எக்ஸ்பைரி ஆயிரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து மெயில் ஐடி என்ட்ரு பண்ணிட்டோம். என்ட்ரு பண்ணிட்டு வெரிஃபை கொடுக்குறோம். வெரிஃபை கொடுத்துட்டு நமக்கு வந்துருச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டில் இருக்குது பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அவங்க வந்து இந்த ஓடிபி வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க நமக்கு. இதை வந்து நம்ம அதில் என்ட்ரு பண்ணிக்குவோம். இதை வந்து இந்த பாக்ஸில் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட்னு கொடுங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து க்ரீன் கலர் டிக் வந்துடும். அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு அடுத்து வந்து என்ஆர்ஐசி பின் நம்பர், அந்த பின் நம்பரை வந்து நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்கள் பர்மிட் கார்டில் உள்ள பின் நம்பரை இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஏழாவதாக உள்ளது என்னென்னு பார்த்தீங்கன்னா front and back NRIC PIN அப்படின்னு கேட்டிருக்காங்களே, அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் வந்து நீங்கள் வந்து இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் பர்சனல் பர்டிகுலர்ஸ் பேஜ், அதாவது உங்களுடைய ஃபோட்டோ அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அந்த பேஜை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து இதில் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இந்த இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1 MBக்கு உள்ளே தான் இருக்கணும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து டைப் ஆஃப் பாஸ் ஹோல்டர், நீங்கள் வந்து எந்த பாஸோ அந்த பாஸை வந்து கொடுத்துக்கோங்க. ஸ்டூடெண்ட் பாஸா, ஒர்க் பாஸா, டிபெண்ட் பாஸா, எஸ் பாஸா என்னங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக வந்து கொடுத்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ ஒர்க் பாஸ்ன்னு கொடுத்துக்குவோம். கொடுத்துக்கிட்டு அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா front and back of pass அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் வந்து கொடுத்துக்கோங்க. இதை வந்து சூஸ் ஃபைல்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய கேலரிக்கு போகும். அந்த கேலரியிலேருந்து உங்கள் நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சிட்டு நீங்கள் அதை கிராப் பண்ணி கரெக்டாக நீங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து மேக்ஸிமம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 MBக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா வேலிடிட்டி ஆஃப் எக்ஸிஸ்டிங் பாஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து எத்தனை மாதம் வந்து நமக்கு வந்து வேலிடிட்டி இருக்குன்னு பாருங்கள். If work pass or other long term pass holder validity is less than 12 month please renew your pass அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா work pass or other long term pass holder validity is more than 12 month. நம்ம வந்து மோர் தென் 12 மந்த் தான் கொடுக்கணும். ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. நமக்கு வந்து 12 மாதத்துக்கு மேலே இல்லாட்டி நம்ம வந்து கன்வெர்ட் பண்ண முடியாது. ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. பாஸ் டேட் ஆஃப் இஷ்யூ, அது எப்போ இஷ்யூ பண்ணியிருக்காங்க. பாஸ் டேட் ஆஃப் எக்ஸ்பைரி, உங்கள் பாஸ் வந்து எப்போ வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க, அதை வந்து நீங்கள் பர்மிட்டை வந்து ஸ்கேன் பண்ணாலே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வந்துடும். அதில் வந்து பாஸ் வந்து இஷ்யூ டேட்டு கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் எக்ஸ்பைரி டேட்டு கொடுத்துக்கோங்க. பாஸ் எப்போ வந்து எக்ஸ்பைரி ஆக போகுதுங்கிறது. இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியம். 12 வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து மோர் தென் 12 மந்த்ஸ் அதை வந்து நீங்கள் கொடுக்கணும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. 12 மாதத்துக்கு கீழே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இது பண்ண முடியாது, கன்வெர்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஃபாரின் டிரைவிங் லைசன்ஸ் டீட்டெயில்ஸ்னு கேட்டிருக்காங்க. Is your foreign driving licence expired அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இதுக்கு வந்து நோன் தான் கொடுக்கணும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா foreign driving licence first date of issue அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து உங்கள் லைசன்ஸ் எப்போ இஷ்யூ பண்ண டேட்டோ அதை வந்து இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய driving licence, India driving licence வந்து எப்போ வந்து எக்ஸ்பைரி ஆகுது அந்த இதையும் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா அதே கீழே ஃபாரின் டிரைவிங் லைசன்ஸ் நம்பர், உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸோடைய நம்பரை வந்து இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து என்ட்ரு பண்ண இப்போ வந்து TN 54, 55, 56 இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ அதை அதுலேருந்து ஃபுல்லாக நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 19 பார்த்தீங்கன்னா உங்களுடைய driving licence front and back அதை வந்து இதில் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம கொடுக்க தேவையில்லை, எக்ஸ்ட்ராவாக ஃபாரின் டிரைவிங் லைசன்ஸ் இருக்காரெல்லாம் தேவை கிடையாது. அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா is the foreign driving licence issued in English, அதை வந்து நீங்கள் வந்து எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. எஸ்ஸு கொடுத்துட்டு அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா கண்ட்ரி ஆஃப் இஷ்யூ, அது எந்த கண்ட்ரின்னு நீங்கள் கொடுத்துக்கோங்க, இந்தியா கொடுத்துக்கோங்க. இந்தியா கொடுத்துட்டு அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் ஆஃப் வெஹிக்கிள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு தான் கொடுக்கணும், எல்எம்இ கார், அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து MCWG அதை கொடுத்துக்கோங்க. மோட்டார் சைக்கிள் வித் கியர் அதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டுமே கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டிக்ளரேஷன், அதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா are you suffering from medical conditions as a stroke, உங்களுக்கு வந்து உடம்பு ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுக்கணும். அப்படி எதுவும் இல்லைன்னா வந்து நோன் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து do you have any physical disabilities limb weakness or amputation அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நோ கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து are you able to read distance of 25 meters, அதாவது 25 மீட்டருக்குள்ளே உங்களால் பார்க்க முடியுமா, கண்ணாடி போட்டாலும் உங்களால் 25 மீட்டருக்குள்ளே பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஹிஸ்ட்ரி கேட்டிருக்காங்க. டிரைவிங் ஹிஸ்ட்ரியில் have you been issued with a suspension, disqualification, revocation from driving in Singapore, அதில் வந்து ஏதாவது வயலேஷன் பண்ணியிருக்கீங்களா, ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து நோ கொடுத்துக்கோங்க. நோ கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா by submitting this verification of foreign conversion I declare that information provide by me is true, இது வந்து உண்மைதான், என்னுடைய இதுதான் கேட்டு நீங்கள் வந்து இதை கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் அடுத்து வந்து அதர் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்னு கேட்டு ஆப்ஷனல்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து please upload other supporting documents support your application is if necessary அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஆப்ஷனல் தான், இது வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். Thank you for your application of foreign conversion of driving licence அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி வந்து thank you for submitting your application for driving licence conversion, we will notify you within 6 weeks on the outcome of your application. If there further clarification documents required, we will contact you. அதாவது உங்களை மேலே எதுவும் இப்போ இதுனா உங்களுக்கு வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்பாங்க ஏதாவது தகவல் வேணும்னா. ஸோ வந்து பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு 6 வாரத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு ஒரு மெயில் வரும். அந்த மெயிலில் எந்த டேட்டில் வந்து நீங்கள் போய்ட்டு கன்வெர்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த டேட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து நம்ம லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.